நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பயுமே அடுத்தவங்க நல்லா இருக்குன்னு நினைங்க, அதுதான் நம்ம தாரக மந்திரம். இன்றைக்கி என்ன ஒரு பதிவு அப்படின்னா, உண்மையிலே மனசை போட்டு ரொம்ப ஒரு உழுக்கிற பதிவு தான். அதாவது காஷ்மீரில் இருக்கிற பகல்காமில் நடந்த அந்த தீவிரவாதத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். பகல்காம் இப்போ எப்படி ஆகிப்போச்சுன்னா நைட் காம் ஆகிப்போச்சு. இது காமெடி இல்லை. ஒரு சொர்க்க பூமியாக இருக்கிற அந்த காஷ்மீரை யார் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. எப்போ பார்த்தாலும் அதை டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி அதை வந்து இது பண்ணி அழித்து, அதாவது இந்து முஸ்லீம் அடிக்கிறானா, முஸ்லீம் இந்து அடிக்கிறானே தெரியல. என்ன பிரச்சனைனா அங்கே நடக்குதுன்னு யாருமே கரெக்டாக சொல்லவே மாட்டேங்கிறான். இந்த தீவிரவாதத்தை ஆதரிக்கிற எந்த ஒரு மத குருவாக இருக்கட்டும், எந்த ஒரு தீவிரவாத அமைப்பாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு நாடாக இருக்கட்டும், என்னத்தை சாதிச்சிங்கன்னு மட்டும் சொல்லுங்கள். அன்னைக்கு வந்து 26 பேர்த்த ஈவிரக்கம் இல்லாமல் கொன்றிருக்கீங்க. அந்த 26 பேர்த்தோட மட்டும் அது முடிஞ்சிடல. அந்த 26 பேர்த்த அதை சுற்றி இருக்கிற அவங்கள சார்ந்த அந்த உற்றார் உறவினர், சொந்த அந்த சமூகம், அந்த ஒரு நான் அந்த அதாவது பல மாநிலங்கள்லேருந்து போனவங்க, அப்போ எல்லாத்தோட பாவத்தையும் ஏற்றுக்கிட்டீங்க நீங்கள். இதெல்லாம் வந்து எங்கே தெரியுமா போய் நிற்கும்? நீ இப்போதைக்கு பெரிய பருப்பு மாதிரி நீ இதை பண்ணிவிட்டு நீ உன்னோட வீரத்தை நிலைநாட்டினீன்னா உனக்கு நிச்சயமாக பின்னாடி ஆப்பு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த தீவிரவாதத்தினால நீ என்ன சாதிச்ச? இதாக இந்த தீவிரவாதத்தை ஆதரிக்கிற எந்த ஒரு, அதை தான் மறுபடியும் சொல்கிறேன், எந்த ஒரு மதமாக இருக்கட்டும், மத குருவாக இருக்கட்டும், எந்த ஒரு நாடாக இருக்கட்டும், எந்த ஒரு அமைப்பாக இருக்கட்டும், அதற்கு நிச்சயமாக அழிவு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. கண்ணிலே பார்க்குறோம் எந்தெந்த நாட்டிலெல்லாம் வந்து என்னென்னமோ இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னுலாம் பார்த்துட்டு இருக்கு. அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் நிச்சயமாக அடி விழுகும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த 26 பேர்த்தோட நிலைமை நினச்சி பாருங்கள். நீ பெரிய வீர மாதிரி 26 பேர்த்த கொன்னுட்டியே, நீ உண்மையான ஆம்பளையாக இருந்தால் எங்கே அந்த நீ கொன்னுட்டு அந்த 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 ரத்தத்தை குடி பார்ப்ப, அந்த அந்த மனித மாமிசத்தை சாப்பிட்டு பார்ப்போம், அப்போ தான் நீ ஆம்பளை. நீ வந்து அதை கொன்னதுனால உனக்கு என்ன கிடைச்சிது? என்ன கிடைக்க போகுது உனக்கு? காஷ்மீரில் அவங்கள கொன்னதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது? டேய் மனுஷங்களாடா, என்னங்கடா டேய், உண்மையிலே இது மனிதத்தன்மையே கிடையாது. ஒரு உயிரை வந்து நம்ம கடையில் இது மட்டன் சிக்கன் வாங்க போகிறோம்னா அப்பயே அதை வந்து அதை பார்க்கும்போது நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உயிரோட ஒருத்தரை எப்படி நம்ம இது பண்ணுறது, கொல்றது? பாருங்கள், இதெல்லாம் வந்து மனிதத்தன்மையற்ற செயல். நீ என்னதான் பெரிய வீர மாதிரி இப்போதைக்கு தீவிரவாதத்தை நீ இது பண்ணி நீ இப்போ ஆரம்பித்து கொண்டுட்டு போனாலும் நிச்சயமாக வந்து அதை கருவறுக்கிறதுக்கு ஒருத்தன் வந்துக்கிட்டே இருப்பான். அது எந்த நாடுமே ஆதரிக்கக்கூடாது. தீவிரவாதத்தை ஆதரிக்கிற எந்த நாடும் மறைமுகமாக ஆதரித்தாலும் அதற்கு அடி தாராளமாக தரமாக தாராளமாக விழுகும் அப்படிங்கிறத உண்மை. டேய் என்னத்தடா நீங்கள் சாதிக்க போகிறீங்க? ஏன்டா இப்படி இருக்கீங்க? மொதல் மனுஷனை மனுஷனாக பாருங்கடா, அப்புறம் தான்டா வந்து இது அடுத்தவங்க உயிரை வந்து நம்ம கொல்றதுக்கு நம்ம எந்த விதமான அதிகாரமுமே கிடையாது. இதில் பல பேர்த்த கொல்றதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கொடும் செயல். நீ எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் நீ என்ன, அதாவது நீ இந்த பாவம் உன்னை மட்டும் சேராது, உன் குடும்பத்தை சாரும், உன்னோட பரம்பரையவே சேரும். இப்போ உன்னை கொன்னவங்கள சும்மா விட்டுருவாங்களா? உன்னை கண்டுபிடிச்சி கொல்லுவாங்களா இல்லையா? அது உங்கள் குடும்பத்துக்கு இழப்பா இல்லையா? உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, உங்கள் அதாவது நீ கல்யாணம் ஆயிருந்தீங்கன்னா உன்னோட மாமனார் வீடு, அந்த சுற்ற அண்ணன் தம்பி மாமன் மச்சான் எல்லாத்துக்கும் பாதிக்கும் இல்லையா? இப்போ இந்த இறந்தவங்களோட குடும்பத்தில் நிச்சயமாக அவங்களுக்கு அந்த கோபம் இருக்குமா இல்லையா? அந்த கோபம் வந்து எங்கே வெளிப்படும்? மறுபடியும் உன்னை தேடி வந்து கொல்லுவானா இல்லையா? இது வந்து பரம்பரையாக போய்கிட்டே இருக்கும் இல்லையா? என்னடா ஏன்டா என்னடா டேய், மனுஷங்களாடா, திருந்தி தொலைங்கடா. ஏன்டா இந்த காலத்துலேயும் வந்து அவன் பொழைக்கிறதே பெரும்பாடாக இருக்குடா. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் என்னத்தை சாதிச்சிங்கன்னே தெரியல. நீ பாரு, தேவையில்லாத விஷயத்தை ஆரம்பித்து இது எங்கெங்கேயோ போய் முடிய போகுது. எவன் எவன் இந்த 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 மாதிரி கேவலத்தனமான வேலையை செய்கிறானே தெரியல. அதாவது அவன்லாம் அவங்க அம்மா வயிற்றுல பிறந்திருந்தான்னா உண்மையிலே தெரிஞ்சிருக்கு. மனுஷன் வயிற்றுல பிறந்தவனாவே இருந்திருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அதாவது அகோரிகள் வயிற்றுல, பேய்கள் வயிற்றுல பிறந்தவன் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வான். இது மனிதத்தன்மையற்ற செயல். தயவு செய்து தீவிரவாதத்தை யாரும் ஆதரிக்காதீங்க. எந்த இனமாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, மனுஷங்கன்னா மனுஷங்களா பாருங்கள். தீவிரவாதத்தை தயவு செஞ்சு ஆதரிக்காதீங்க. அது எங்கே கொண்டு போய் விடும்னா நிச்சயம் ஒரு பேரழிவில் தான் கொண்டு போய் விடும். அதுதான் உண்மை. நீ இப்போதைக்கு தப்பிச்செல்லாம் நினைக்கலாம், தப்பிச்சுட்டே நீ வந்து மாறு தட்டிக்கலாம். ஆனால் நிச்சயமாக வந்து உன் நிழல் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கு. உன்னை அழிக்க, உன்னை மட்டும் இல்லை, இதுக்கு காரணமான எல்லாத்தையும் அழிக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. எந்த ஒரு சாமானியனை தொட்டால் கூட அப்போதைக்கு அந்த சாமானியன் சாமானியன் இருப்பான். ஆனால் அவன் சாமானியனுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமே வரும். அது உன்னை அழிக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ தீவிரவாதிகளே, தயவு செய்து நீங்கள் உஷாராக இருங்கள். தலைக்கு மேலே கத்தி தொங்கிக்கிட்டே இருக்குது. உங்கள் நெத்தியை குறிவார்த்து தோட்டா இருந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் நெத்தியை போட்டு தள்ளிரும். அதுதான் உண்மை. இந்தியாவை தொட்டவன் எவனும் சாமானியமாக அவ்வளோ சீக்கிரத்தில் தப்பிச்சிடவே முடியாது. நாங்கள் உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டோம். எங்களை ஏதாவது தொட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களை கருவறுக்காக விட மாட்டாங்க அப்படிங்கிறத உண்மை. இது எங்கே கொண்டு போய் விட போகுதுன்னு தெரியல. தயவுசெய்து இதோட நிறுத்திங்க. இனிமேல் உங்கள் வேலையை எங்கேயும் காட்டாதீங்க. அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க. ஓகேங்களா? தயவு செய்து மனிதர்களே, நீங்கள் மனிதர்களாக மட்டும் இருங்க. ஆண் பெண் வேத தவிர வேறு எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், பார்சி, அது இது லொட்டு லொசு இதெல்லாம் தேவையில்லாத வேலைகள். ஆண் பெண்கிற பேதத்தோடு இருந்தால் மட்டும்தான் மனுஷன் இனிமேல் நிம்மதியாக இருக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் வாழ்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையில் இப்போ போயிட்டு இருக்கிற விலைவாசி உயர்வு எங்கெங்கேயோ போகுது பார்த்தீங்களா? இதெல்லாம் யார் கண்ட்ரோல் பண்ணுவா? இதெல்லாம் பார்த்து நம்ம குடும்பத்தை எப்படி கொண்டு போகிறதுன்னு பாருங்கள். அடுத்தவனை அழிக்கிறதுக்கு தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. அது உங்களை அழிச்சிரும், உங்களோட பரம்பரையவே அழிச்சிரும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? தயவு செய்து எல்லா மதத்தில் இருக்கிற தீவிரவாதிகளும் திருந்துங்க. இனிமேல் இந்த தீவிரவாதத்தை நான் தொடவே மாட்டேன் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளே சபதம் எடுத்துங்க அப்படிங்கிறத என்னோட தாழ்மையான வேண்டுகோள். பாருங்கள், தயவு செய்து தீவிரவாதத்தை ஆதரிக்காதீங்க, ஆதரிக்காதீங்க, ஆதரிக்காதீங்க. Thank you very much.